இங்கே இப்போது ஒரு புலிகள் கொடியையோ புலிகள் அடையாளத்தையோ வைத்து கொண்டு பேசிவிட்டு ஏனைய இவர்கள் வெளியே அரசியல் பண்ண முடியுமா பதினஞ்சு வருஷம் அரசியல் பண்ணியிருக்கார்ல்ல ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏன் அவர் மேலே பாயில்ல அந்த கேள்வி நீங்கள் கேக் நான் பாயணும்னு சொல்லவே இல்லை தேசிய பாதுகாப்பு சட்டமே ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறவன் நான் அப்போ இவ்வளவு நீங்கள் லிபரலாக அவங்கள விட்டுருக்காங்கல்ல இப்போ பார்த்தா திருமா எம்பி அவர்கள் கூட நாள் அனுசரிக்கிறதா இருக்கட்டும் பிரபாகரன் அவர்களை பற்றி பேசுறதா இருக்கட்டும் அவரும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அவரும் சுதந்திரமா இருக்கா அவருக்கு பின்னாடியும் அதே மாதிரி உழவு விட்டுருக்காங்க அவங்க அவரை கணக்கு நீங்கள் கேட்குற கேள்வி பட் அவருக்கு அவரத்தோடு அவர் ஒன்று ரெண்டு காலம் இல்லை அவர் வந்து ஒரு மாணவ போராட்டவாதியாக எத்தனை ஆண்டு கால அரசியல் இருக்குல்ல நீங்கள் முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகள் களத்தில் போராடி இன்னுயிர்கள் ஈகம் செய்து எத்தனை எத்தனைகள் விலைகள் கொடுத்து வந்த ஒரு போராட்டத்தினுடைய நினைவுகளை திருடி கொண்டு கபலீகரம் செய்து கொண்டு களத்தில் வந்து அல்ல திருமாவளவன் திருமாவளவன் ஈழத்தமிழ் மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை சமூக மக்களுக்காகவும் தன் வாழ்வையை எரித்த எரித்து கொண்டிருக்கிற ஒரு பேராளுமை ஆனால் அவரை இவரை நீங்கள் ஒப்பிடாதீங்க அவரை ஏன் உளவுத்துல கைதொட முடியாதுன்னா ஒரு ஒரு பெரும் இனத்தினுடைய ஒரு மக்கள் திரளினுடைய பிரதிநிதி அவர் நல்லா ஞாபகம் வச்சுங்க அவரை நீங்க தொட்டீங்கன்னா அந்த சமூகம் வந்து சும்மா இருக்காது அவரை தொட்டீங்கன்னா உங்கள் உங்கள் புதுடில்லி அதிகாரத்திற்கு எதிராக ஒரு உளம் ஒரு மனநிலையை ஒரு கான்சியஸ்னஸ் அதை வளர்த்துக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவர் அந்த கணக்குகளை எல்லாம் போடாம இருக்க மாட்டாங்க ஆனாலும் திருமாவளவன் அவர்களையும் இதை நீங்க ஒப்பிடவே அதே சமயம் இவர் நமக்கு தேவை என்பதனால் கைவிக்கீங்களா அவ்வளவு சரியா சொன்னீங்க சரியா சொன்னீங்க